ஐயோ ஐயோ ஐயோ, என் தங்க மொவலே, என் செல்ல மொவலே, உனக்கா இந்த நிலைமை வரணும். என் தங்கமே, என் செல்லமே. குத்துக்கல்லு மாதிரி நிக்கிறாளுங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு. அவளுங்கெல்லாம் நல்லா தான் இருக்காளுங்க. என் தங்கத்துக்கா இந்த நிலைமை வரணும்.
அத்தை அழுகாதீங்க அத்தை.
இங்க பாருடி, அத்தை சொத்தன்னு சொல்லிக்கிட்டு வந்தா உனக்கு மரியாதை கெட்டு போயிரும் பாத்துக்கோ. விளக்க மாத்த எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்திடுவேன்.
ஏமா கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவுன்றது இருக்கா இல்லையாமா?
இங்க பாருடி, என் வீட்டுல நின்னுக்கிட்டு என்ன பார்த்து என்ன கேள்வி கேட்க? விளக்க மாத்த எடுல, இவளை சீவ கட்டையில சீவுற மாதிரி சீவி சீவி எடுக்க.
இங்க பாருமா, தேவையில்லாதெல்லாம் பேசினுக்காத. உன் மோவ பண்ண தப்புக்கு அவ அனுபவிக்கிறா. என் மோவ என்ன தப்பு பண்ணா? அவ எதுவுமே தெரியாத பச்சை குழந்தை. அந்த குழந்தைய ஏமாத்தி இங்க கூட்டிட்டு வந்துட்டு அவ நகையை எடுத்து அதுல போலி நகையை வச்சு என்னென்ன திருட்டுத்தானோ எப்ப எப்பா வெளியே போய் சொன்னா காரி உன் மூஞ்சில துப்புவா.
ஆமா ஆமா, ஊர்ல இல்லாத சீதனத்தை கொடுத்துட்டா இவ பொண்ணுக்கு, வந்துட்டா இங்க.
ஆமா ஆமா, ஊர்ல இல்லாதது கொடுத்ததுக்கே நீ இவ்வளோ இது பண்ற. இன்னும் உன் தலையில தூக்கி நிறுத்தி வச்சுக்கிட்டு இருந்தோம்னா வச்சுக்கோ, அவ்வளவுதான். நீ எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு உன் மொவ பேர்லயே கொடுத்துட்டு வந்திருப்பான். ஏடி நீ எதுக்குடி அழுதுகிட்டு இருக்கா? உன் மாமியார் என்ன இப்ப நீ அழுத உடனே உனக்கு அவார்டா தரப்பாரா? சும்மா எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டு என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா? ஒழுங்கு மரியாதையா பெட்டி படிக்க கிளம்பு, எல்லாம் நம்ம வீட்டுக்கு போய் பாத்துக்கலாம். ஹம் இங்க இருந்து நீ ஒண்ணும் குப்பை கொட்ட தேவையில்ல. ஏம்மா நீ கொஞ்ச நேரம் சும்மா இருமா. ஆமாட்டி ஆமா, என் வாயை எப்ப பார்த்தாலும் அட. இப்போ அவ நல்லா உன்னை வச்சு வச்சு சிரிச்சு அப்படியே தங்க தாம்பாளத்துல வச்சு உன்னை தாங்குறா பத்தியா? அதனால நீ இன்னும் என்னை திட்டுவ, இதுக்கு மேலயும் திட்டுவ. இன்னும் உன் மாமியார் உன்னை நல்லா வச்சுக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான், எங்களை மதிக்க மாட்டா நீ.
சின்ன பொண்ணே, அம்மா சொல்றதுதான் சரி. வீட்டுக்கு கிளம்பு, நம்ம இப்பவுமே வீட்டுக்கு போவோம். இங்க இருக்கணும்னு உனக்கு ஒன்னும் தலையெழுத்து இல்ல. அங்க மாளிகை மாதிரி வீடு இருக்கதான் செய்யுது. அது ஒன்னும் ரெண்டு பங்கு மூணு பங்குலாம் இல்ல. நீ ஒத்த பொண்ணு, மொத்த சொத்து உனக்கு மட்டும்தான்.
ஆமா ஆமா, சீமை இல்லாத சொத்து ஐம்பது பவுனுக்கு இவளுங்க என்னென்ன நாடகம் பண்ணி என் மொபைலை மாட்டி விட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு உட்கார வச்சுட்டாளுங்க. இவளுங்க நல்லா இருப்பாளுங்களா? எங்க இவளுங்க நல்லா இருந்துட்டாலும்.
இவெல்லாம் மனுஷியா? வாயும் வயிறுமா இருக்கிற பிள்ளைய பார்த்து என்னென்ன சாபம் கொடுக்குறா.
இங்க பாருங்க, என் அம்மைய பார்த்து இன்னொரு வாட்டி இந்த மாதிரி வார்த்தைலாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க உங்களுக்கு மரியாதை கெட்டுரும் சொல்லிட்டேன்.
ஆ வாங்க வாங்க மாப்பிள்ள. எப்பா இப்பமாச்சும் காது கேட்டுச்சே, என்னடா இவ்வளவு நேரம் அமைதியா இருக்காரேன்னு நினைச்சேன். அம்மைய சொன்ன உடனே பொத்துக்கிட்டு வந்துட்டோ. அப்ப இவ்வளவு நேரம் என் மொவல அவன் உங்க அம்மா சொன்னாரு, அப்போ உனக்கு ரோசம் வரலையோ? எங்க போச்சு அந்த ரோசம்?
இங்க பாருங்க, நல்லா இருக்க குடும்பத்தை பிரிச்சு நீங்க நல்லா சண்டையை மூட்டி விட்டுட்டு இருக்கீங்க. நீங்க முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க. சின்ன பொண்ணே, உன் அப்பா அம்மா சொல்லிட்டு சொல்லி வீட்டை விட்டு போ சொல்லு.
ஆமா, இப்ப எங்களை விரட்டி விட்டுட்டு அவளை கொடுமை பண்ணணும், அதானே உன்னோட எண்ணம்.
யார் உங்க மொவலை கொடுமைப்படுத்துனா? உங்க மொவலை வேணும்னா உங்க வீட்டோட கூட்டிட்டு போங்க. அவ ஒண்ணு இங்க இருக்கணும்னு ஒரு அவசியமும் இல்ல.
அவங்க இவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க, இன்னும் ஏன்டி இங்க நிக்கிற? வாடி. ஐயோ கடவுளே, என்னை விட்டுருங்க, நான் எங்கேயோ போறேன், நீ போங்க ப்ளீஸ்.
செல்ல தாயி, செல்ல தாயி, வா பஞ்சு கிளவி, என் மொவளை பாத்தியா? ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிட்டாங்க. என்னத்த பண்ணனே தெரியல செல்லதாயி எனக்கு. ஏன்டி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா? அந்த பிள்ளை ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிருக்காங்கன்னு சொல்றா. அப்ப இங்க உட்காந்துக்கிட்டு இருந்தா அந்த பிள்ளைகிட்ட யார் இருப்பா? அந்த பிள்ளை தைரியமா இருக்க வேண்டாமா? ரெண்டு பேரும் கிளம்பி போறதை விட்டுட்டு இங்க மல்லு கட்டிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம்? செல்லத்தாயி, நல்லா இருந்த குடும்பத்தை இவ வந்து கெடுத்துட்டாளே, நான் என்னத்த பண்ண? என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு.
அது எப்ப இங்க இருந்தது? இல்லாததெல்லாம் பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்கா உன் மாமியாக்காரி. ஏம்மா கொஞ்ச நேரம் அமைதியே இருமா. ஆமா, நான் எதுவும் சொல்லலாமா.
இங்க பாருங்க சின்ன பொண்ணுக்கு அம்மாவே, எனக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைலாம் எதுவும் தெரியாது. இருந்தாலும் அவ உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. நீங்க என்னன்னா அவளை பார்த்து இப்படி குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அங்க அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிருக்காங்களே, அவ யாரு? உன் பொண்ணுக்கு நாத்தனாரு தானே. இப்படி பண்ணிருக்கீங்களே, நீங்க நல்லா இருப்பீங்களா? உங்க பொண்ணுங்க எப்படி இருக்கும் அதை யோசிச்சு பாத்தீங்களா ஃபர்ஸ்ட்?
இங்க பாருங்கம்மா, நீங்க யார் எவருன்னா எனக்கு தெரியாதுமா. இருந்தாலும் உங்ககிட்ட சொல்றேன், என் பக்கத்து இருக்கிற நியாயத்தையும் நீங்க கேட்டுட்டு சொல்லுங்க.
என்னம்மா நியாயம்? பக்கத்துல இருக்கிற நியாயம்? இப்படியும் பொண்ணு வாழ்ற வீட்டுல வந்து இப்படி சண்டையை பண்ணி வச்சிருக்கீங்களே, நாளை பின்ன எப்படி அவ இந்த வீட்டுல குடும்பம் நடத்துவா சொல்லு?
நீ சொல்றது கரெக்டு தாம்மா. ஆனா அவ ஏற்கனவே இங்க நல்லா இல்லைன்றப்போ அப்ப நான் எப்படிம்மா பொறுமையா இருக்க முடியும்? உங்களுக்கு தெரியாதது என்ன? வளகாப்புல ஆரம்பிச்ச பிரச்சனை இன்னும் முடியல. ரெண்டு மூணு மாசம் நான் தான் பண்ணேன், நான் தான் எல்லாத்தையும் பண்ணேன்னு சொல்லி எவ்வளவு பிரச்சனை பண்ணி இப்ப கடைசியில அந்த நகையும் போலியா இருக்கு. அதை கேட்க வந்ததுக்கு என்ன என் புருஷனையும் என்னென்ன வார்த்தை சொல்றாங்க தெரியுமா உனக்கு?
அதுக்குன்னு சொல்லிட்டு மொவ வாழ்ற வீட்டை இப்படி பண்ணி வச்சிருக்கே, நாளை பின்ன எப்படி அவன் மனசுலயும் இவன் மனசுலயும் முவளை பத்தி நல்ல எண்ணம் வரும்? இங்க பாருமா, குடும்பம்னா ஆயிரம் இருக்கதான் செய்யும். அதை பார்த்து இருந்து புரிஞ்சு நடந்துக்கோ. உன் மொவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்றியே, நாளை பின்ன அவ வர வேண்டாமா? அவளுக்கு நாளைக்கு குழந்தை பிறக்கும். அப்பன்னு ஒருத்தன் வேண்டாமா? பாட்டின்னு ஒருத்தன் வேண்டாமா?
ஆமா ஆமா, இதெல்லாம் அந்த காலம் இல்ல, இது மாறி போச்சு சரிங்களா? இப்ப பொண்ணுங்க எப்படி எப்படியோ வாழ்ந்து எப்படி எப்படியோ சாதிக்கிறாங்க. என் பொண்ணும் அப்படி சாதிப்பா, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சரிம்மா சாதிப்பா, நானும் இல்லைன்னு சொல்லல, நீ சொல்றது கரெக்ட் தான். ஆனா இன்னைக்கு அந்த வயித்துல பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளைக்கு ஒரு அப்பன்னு ஒரு சாணம் வேணாமா?
அந்த எண்ணம் அவனுக்கே இல்லை. என் பொண்ணை பத்தி நீங்க வச்சு கொஞ்சமாச்சும் கரிசனையா பேசுறீங்க. அவ அம்மாக்காரி வேற ஒருத்தன் கூட என் பொண்ணை வச்சு பேசலாம். அவன் நாலு ஈன்னு இழிச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கானே தவிர ஒரு வார்த்தை கேக்குறானா அவன்?
இல்ல சின்னதர, என்னல இதெல்லாம்?
பஞ்சு கிழவி, உங்களுக்கு எதுவும் தெரியாது. நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க.
பாத்தீங்களா, அவங்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வந்தீங்க. இது உங்களுக்கு தேவையா?
சரி, அதுவும் கரெக்ட் தான். எனக்கு இது தேவையில்லை. நீங்க சொல்றதை கேளுங்க. உங்க பொண்ணு இங்கதான் இருக்க போறேன்னு சொல்றா. அப்போ நீங்க ரெண்டு பேரும் இப்ப கிளம்பி போங்க. நானே பாத்து இருந்து அவளை பக்குவமா அவளை பாத்துக்கிறேன். சரியா? என்ன நம்பி விட்டுட்டு போங்க.
நீங்க என்னமோ சொல்றீங்க, உங்களை நம்பிதான் விட்டுட்டு போறேன். என் பொண்ணோட உயிருக்கும் என் பொண்ணுல வயித்துல வாழ்ற உயிருக்கும் நீங்க தான் பொறுப்பு.
நான் பாத்துக்கிறேம்மா. செல்லத்தாய் ஒன்னும் அவளை மோசமானவே இல்ல. போ, நான் சொன்னா பாத்து இருந்து பக்குவமா பாத்துப்பா.
நீங்க என்னமோ சொல்றீங்களேன்னு போறோம். எங்க வாங்க போவோம்.
சின்ன பொண்ணு, ஏதாச்சும் ஒண்ணுன்னா உடனே போன் பண்ணு. அப்படியே அழுதுகிட்டே நிக்காத.
சரிங்கப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஐயோ ஐயோ கடவுளே, எந்த வீட்லயாச்சும் இந்த மாதிரி அநியாயம் நடக்குமா? பஞ்சு கிழவி பாரு, இவ இருக்காளே எம்மாடியோ நல்ல நீலி வேஷம் போட்டுக்கிட்டு என் மொபைலை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டா. ஐயோ கடவுளே. செல்லத்தாயி கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இரு சரியா? அவளா சொன்னா அவன் அம்மாவும் அப்பாவும் ஏதோ கூறுகிட்டு போய் பண்ணிட்டாங்க, அதுக்கு அவளை போட்டு நீ குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது எந்த விதத்துல நியாயம் இல்ல. முதல்ல உன் மொபைலை போயிட்டு பாருங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிங்க. நான் அவ கூட வீட்டுல இருக்கேன். எழுந்துரு, நல்லா காலை விரிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கா. எழுந்திருக்க எழுந்துரு. சரி நான் போய் என்ன ஏதுன்னு பாத்துட்டு வாரேன். இங்க பாருடி, என் மொபைலுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆகட்டும், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி சொல்லிட்டேன். செல்லத்தாயி இவ்வளவு நேரம் என்ன நான் கதையா சொல்லிக்கிட்டு இருந்தேன், அவளை அப்புறம் மிரட்டிக்கலாம், நீ போ. வாழை சின்ன தூரம் போவோம்.
நீ ஏன் முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்கா? வா.
ஏம்மா சாப்பிட்டியா ஏதாச்சும்?
இல்ல பாட்டி இருக்கட்டும், வேண்டாம்.
ஏம்மா உனக்காண்டி இல்லைனாலும் வாய் மயிருமா இருக்கிற பிள்ளை உன் குழந்தைக்காண்டியாச்சும் கொஞ்சமா சாப்பிடுமா. நான் என் வீட்டுல இருந்து சோறு போட்டுட்டு வரேன்.
இல்ல பாட்டி இருக்கட்டும், வேண்டாம்.
இங்க பாரு சின்ன பொண்ணு, நம்ம பொண்ணா பிறந்தவங்க இங்க நடக்கிறத அம்மா வீட்லயும் அம்மா வீட்டுல நடக்கிறத இங்கேயும் மாறி மாறி சொன்னேன்னு வச்சுக்கேன் நம்ம தலை தான் உருளும் சரியா? பாத்து இருந்து பக்குவமா நடந்துக்கோ சரியாம்மா? நான் வாசல்ல தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், ஏதாச்சும் ஒண்ணு வேணும்னா கூப்பிடு.
சரிங்க பாட்டி.
ஹம் என்னத்த பண்ண, நல்ல பொண்ணுதான் இவ தான் கேட்காம அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. இந்த செல்லத்தாயி என்னத்த சொல்லன்னு தெரியல, இவ எப்படி வந்து கூத்தாட போறாளோ. ஐயோ கடவுள் தான் அந்த பொண்ணை காப்பாத்தணும். சின்ன பொண்ணு நினைச்சா பாவமா தான் இருக்கு, என்னத்த பண்ண. சரி அந்த கடவுள் பாத்துப்பான். ஏட்டி என்ன சோகமா இருக்க மாதிரி நடிக்கா? நான் என்ன மேடம் பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணல, என்ன சொன்ன நம்புங்களே. என்னடி நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்கியா? மாசமா இருக்க பொண்ணை நீங்க எல்லாரும் சேர்ந்து கொடுமை பண்ணிட்டு இன்னைக்கு நான் எதுவுமே பண்ணல எதுவுமே பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா நீ? நான் உண்மையதான் சொல்றேன். அந்த நகைய நான் எடுத்துட்டு போனது என்னமோ உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அது என் நாத்தனார் எடுத்துட்டு போயிட்டாங்க என்கிட்ட இருந்து. வேணும்னா நீங்க வேணா போன் பண்ணி கேட்டுக்கோங்களேன், கொஞ்சம் ப்ளீஸ் என்ன விட்டுருங்க. என்னடி புது கதை சொல்லிக்கிட்டு இருக்கியோ? நீ சொல்ற கதையெல்லாம் இங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் ஆள் இல்ல. நான் பெத்த மொபலே. ஏமா அங்கேயே நில்லுமா, எங்கம்மா ஓடி வந்துகிட்டு இருக்கா? விட்டு அந்த ஜெயிலுக்குள்ளேயே போயிருவ பழைய. இங்க ஒருத்தி இருக்கேன், உன் இஷ்டத்துக்கு ஓடிட்டு வரா. ஐயோ ஐயோ ஐயோ, என் பெத்த மொபலே, என் ராசாத்தி, என் செல்லமே, என் தங்கமே, என் தங்கத்தெல்லாம் ஜெயில போட்டிருக்காங்க, நான் என்னத்த பண்ணுவேன்? ஏமா இங்க என்ன உன் அண்ணன் தம்பி யாராச்சும் செத்து போயிட்டாங்களா? இங்க வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா?
இங்க பாருங்க, ஸ்டேஷனுக்கு அவங்கள பார்க்க தான் வந்திருக்கோம். அதுக்குன்னு நீங்க இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் எங்களை பார்த்து யூஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? எங்களுக்கு ஒரு ரூல்ஸ் தெரியும்.
ஓஹோ அப்படியா, சரி சரி. நீயும் தானே அவன் கூட சேர்ந்து கொடுமைப்படுத்தின ஆளு.
நீங்க தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைச்சுதா முதல்ல? கிடைக்காம நீங்க எப்படி ஜெயில போடுவீங்க என் தங்கச்சியை? நீங்க விசாரணை தானே சொல்லிட்டு வந்தீங்க.
உன் தங்கச்சி ஓடுறதுக்கு ஒரு வாட்டி முயற்சி பண்ணா, ஜெயில இருந்து தப்பிச்சு, அதனாலதான் அவளை அதுக்குள்ள போட்டிருக்கேன்.
தங்கச்சி என்னம்மா சொல்றாங்க?
என்ன இவங்க ஜெயில வச்சே நான் அடி அடி அடிக்காங்கன்னே, என்னால வலி தாங்க முடியல, அதனாலதான் ஓடுனேன். ஆனா இவங்க பிளேட்டை மாத்துறாங்க.
நீங்க எப்படிங்க அவங்கள அடிக்கலாம் ஜெயில வச்சு?
சார் எதுவா இருந்தாலும் நீங்க கோர்ட்ல பாத்துக்கோங்க. என்கிட்ட வந்து அதட்டுற வேலை என்கிட்ட வேணாம். நான் ஒண்ணும் உங்க பொண்டாட்டி இல்ல. என்கிட்ட அதட்டுனீங்கன்னா உங்களையும் ஜெயில போட்டு ஒரு நாலு காட்டு கட்டிடுவோம் பாத்துக்கோங்க. ஐயோ கடவுளே, ஒரே ஒரு வாட்டி கிட்ட இருந்து பாத்துக்கிறமா என் மொவல, உன் கால்ல வேணா உள்றமா.
சரி சரி, அழுவாதீங்க, போங்க, சீக்கிரம் பார்த்துட்டு போங்க. இன்ஸ்பெக்டர் வர நேரமாச்சு.
என் தங்க மொவல, என் செல்ல மொவல, என்னை பெத்த ராசாத்தி, உனக்காடி இந்த நிலைமை வரணும். இந்த நிலைமைக்கு காரணமானவங்க யாருமே நீ சும்மா விட மாட்டேன்.
இதுக்கு இவ்வளவு மட்டும் கொழுப்பு அடங்கல பத்தியாமா?
என் மொவதான் சொல்றாளே அவ பண்ணல பண்ணலன்னு சொல்லிட்டு. அவ பண்ணிருக்க மாட்டா. அவ என்கிட்ட உண்மையை சொல்லிருவா பண்ணா. ஐயோ அவ பண்ணிருக்க மாட்டா, விட்டுருங்களே.
இங்க பாருமா, இன்ஸ்பெக்டர் போயிருக்காரு செக் பண்றதுக்கு. அவர் வந்தாதான் தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு. அவர் வந்ததுக்கு அப்புறமா பாத்துக்கலாம். நீ முதல்ல உன் வீட்டுக்கு கிளம்பு.
ஏம்மா இவங்க என்ன அடிக்காங்கம்மா, என்னை எப்படியாச்சும் காப்பாத்துமா.
இப்ப ஜாமீன் வாங்கிட்டு வந்தா கொடுப்பீங்களா? இப்படி ரிலீஸ் பண்ணுவீங்களா?
சார், எதுவா இருந்தாலும் போயிட்டு லாயர் கிட்ட பேசுங்க. எனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை, சரிங்களா? என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஏம்மா வாமா, இந்த லாயர் கிட்ட போயிட்டு பார்த்துட்டு இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வருவோம்.
ஐயோ என் தங்கமே, இருந்து கூடி அம்மா போயிட்டு உடனே வந்துடுறேன். ஏம்மா வலி தாங்க முடியலம்மா, ப்ளீஸ்மா என்னை எப்படியாச்சும் கூட்டிட்டு போயிருமா. என் மொவ அழுவுறாளேயா, சீக்கிரம் வாயா போயிட்டு வருவோம்.
இங்க பாரு, இனிமேயாச்சும் பார்த்து ஒழுங்கா நடந்துக்கோ.
நான் எதுவுமே பண்ணல பண்ணலன்னு சொல்றேன், இவங்க யாருமே கேட்க மாட்டாங்களே. உண்மையாவே நான் எதுவுமே பண்ணல.